Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் கட்சி விட்டு நீக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணியை நீக்கிறதுக்கான வேலைகள் பார்த்திங்கன்னா மும்முரமாக வந்து நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ 4 நாளாக பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி தரப்புக்கும் எடப்பாடி பழனிசாமி அணிக்கும் மிகப்பெரிய லெவலில் பனி போரே நடந்துட்டுருக்கு கொங்கு மண்டலத்தில். உச்சபட்சமாக போய் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, எஸ்பி வேலுமணி ஆதரவாளர்லாம் வந்து ஆலோசனை கூட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அதில் வந்து ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி மேலேயே அதிருப்தியில் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம், ஆட்சியில் இருக்கும்போது எப்படி வந்து எஸ்பி வேலுமணி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் இப்பயும் நடந்துட்டுருக்காரு. இப்போ அவர் அமைச்சர் கிடையாது, ஸோ எம்எல்ஏ மாதிரி தான் அவர், எங்களுக்கு ஈக்குவலான நபர் தான். ஆனாலும் அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து கை காமிச்சிட்டு மட்டும் போயிடுறாரு. அந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களுக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குற போல எனக்கு ஆதரவு கொடுத்தா நீங்கள் அந்தந்த பொசிஷனில் இருக்கலாம், வேலுமணி இடத்தையே நீங்கள் வந்து நிரப்பலாம்ன்ற மாதிரி வந்து ஒரு ஆசை காமிச்சிருக்காரு. இல்லைன்னா இப்போ வேலுமணியை கட்சி விட்டு நீக்க போகிறேன், அப்போது உங்களையும் சேர்த்து நீக்கிடுவேன், உங்கள் இடத்துக்கு இன்னொரு நபர்கள் வருவாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ல அவங்க பதறிட்டு வந்து இல்லைங்க வேலுமணி பக்கம் வாங்க போகல, எடப்பாடி பழனிசாமி உங்கள் பக்கம் வந்துடும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லிட்டாங்களாம். இதுதான் இப்போ வந்து ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து ஓபிஎஸ் என்ட்ரி ஆகிறாரு. கொங்கு மண்டலத்தில் கோவையில் வரும்போது பார்த்திங்கன்னா பலத்த வரவேற்பு ஓபிஎஸ்க்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி ஆதரவாக இருந்ததாக சொல்கிறாங்க. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா எடப்பாடியோட OPS, Sasikala, TTV Dhinakaran, so Velumani இவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவட்டம் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், சிவி சண்முகம் ஜெயிக்கணும்னா அந்தந்த கேஸ்டோட பவர் வேணும், ஓட்டுக்கள் பேங்க் அந்த ஓட்டு வங்கி வேணும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா சிவி சண்முகம் என்ன சொல்கிறாரு, சசிகலாவோட ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா நான் 2021 சட்டமன்ற தேர்தலில் உணர்ந்தேன். சிவி சண்முகமே தோற்றதுக்கு பார்த்திங்கன்னா சசிகலாவோட ஆதரவு இல்லாததான் காரணன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவரும் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ இதனால தான் பார்த்திங்கன்னா இணைக்கணும்னு சொல்லிட்டு 6 முன்னாள் அமைச்சரை போகும்போது எடப்பாடி பழனிசாமி மறுத்துறதா சொல்கிறாங்க. அப்படி மறுக்காமல் இருந்திருந்தால் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கட்சி 2026 ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டியும் எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை, கட்சியில் இணைக்க மாட்டேன், ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைக்க மாட்டேன்ட்டுலாம் பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்காது. அதன் விளைவு என்ன பார்த்திங்கன்னா செயற்குழு கூட்டத்தை எங்களால் திருப்பி கூட்ட முடியும், பொதுக்குழுவை நாங்களால் கூட்ட முடியுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா பெஞ்சை தட்டி சிவி சண்முகம் சொல்ல எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆனதாக சொல்கிறாங்க. பட் வெளியே காமிச்சிக்கல. இது செயற்குழுவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே அமைதியாக வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்தனால பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாகவே அந்த மீட்டிங் போச்சு. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லைன்றதை பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் வந்து மனுவில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ வந்து சிக்கலை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டெல்லியும் பார்த்திங்கன்னா வேலுமணியை வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் முன்னாள் அமைச்சர்களும் டெல்லியோட லிங்க் வச்சுருக்காங்க. ரீசெண்டாக ஒரு மீட்டிங் நடந்திருக்கு டெல்லியோட. எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும் வேலுமணி டெல்லியோட டச்சில் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த மீட்டிங் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, ஆலோசனை கூட்டம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி ஆதரவாளர்கிட்ட பேசினார்ல எடப்பாடி பழனிசாமி, அப்போ சொல்லியிருக்காரு, வேலுமணி பார்த்திங்கன்னா நம்மளை மீறி கட்டுப்பாட்டை மீறி போயிட்டுருக்காரு. வரிசையாக பார்த்திங்கன்னா சீனியர்கள் அதுக்கு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா வேலுமணி, தங்கமணி, வேலுமணியெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரூப்பே ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. அதனால தான் பார்த்திங்கன்னா காலி பண்ண பார்க்குறாரு. அதே மாதிரி தம்பிதுரையும் டெல்லியோட டச்சில் வச்சுருக்காரு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி லாபி தான் பண்ணுவார். பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடி அணி ஓட பார்த்திங்கன்னா போட்டிக்கு இன்னொரு அணியை உருவாக்க மாட்டார். ஸோ அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வேலுமணி எப்படி தான் டேஞ்சர் தான் நல்ல மாதிரி உணர ஆரம்பிச்சாலும் பார்த்திங்கன்னா புது அணியை பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து உருவாக்கிறோன்ற பயம் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வேலுமணியும் நீக்குனா, திடீர்னு நீக்கினா கண்டிப்பாக வந்து அவங்க ஆதரவாளரும் போர்க்குடி தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல அவங்க ஆதரவாளர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பக்கம் வர வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு படிப்படி எல்லாட்டையும் பேசி வர வச்சுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அந்த வர வச்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் போட்டு வேலுமணிக்கு எதிராகவே செயல்பட வச்சு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலுமணியை வந்து கட்சி விட்டு நீக்கிறதா எடப்பாடி பழனிசாமியோட பிளான். இப்படி பார்த்திங்கன்னா தங்கமணிக்கும் CV Shanmugam எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிர்வாகிகளை பார்த்திங்கன்னா நியமித்து இதை பார்த்துட்ருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இந்த மூவ் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாரையும் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. சசிகலா ஓபிஎஸ் எப்படி நீக்கிறாரோ வேலுமணி நீக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்ற மாதிரி எல்லா நிர்வாகிகளும் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிடலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் என்ன பண்ணுறாங்க, டெல்லி வந்து வேலுமணிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காக கூட்டணிக்குள்ளே வாங்கன்ற மாதிரி, இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் பண்ணுறது பண்ணுங்கன்ற மாதிரி போய் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஊழல் வழக்கு நிறையா இருக்குது பார்த்திங்களா, அதை தூசி தட்டி எடுக்க போகிறதா சொல்லிட்டாங்க. என்ன மாதிரி ஹைவேஸ் ஊழல் இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து டெல்லியோட இணைஞ்சதுக்கு முக்கியமான காரணமே இப்போ செந்தில் பாலாஜிக்கு எப்படி வந்து இந்த வழக்கு இடி வழக்கு எப்படி வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி வேலுமணிக்கு இப்படி பண்ணால் ஆளுங்கட்சி அவர்கள் கிடையாது, எதிர்கட்சி வேறு, ஒன்றும் பண்ணவே முடியாது, வெளியே வர முடியாது. ஏதாச்சும் எசக்கு பிசுக்காக தண்டனை கிடச்சிருச்சுன்னா எம்எல்ஏ பதவி கூட நிற்க முடியாது. சசிகலா இப்போ எப்படி 2027 வரைக்கும் நிற்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உருவாகி போயிடும். ஸோ இந்த மாதிரி யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே ஏகப்பட்ட வழக்கு, அவருக்கு சம்மந்தி மேலே, அவர் பையன் மேலெல்லாம் ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கனால பார்த்திங்கன்னா அவரை வந்து அந்த வழக்கினால் வச்சு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இடி பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு நபரை வந்து குறி வச்சு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது வந்து செல்வ பெருந்தகைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க பொதுவாகவே. இன்னொரு விஷயம், அமைச்சர் பதவி இப்போ அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா துணை முதல்வர் பதவி பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த பதவியில் உட்காருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது இன்னும் எதுக்கு நடக்கலைன்னா நமக்கு தெரியும், செந்தில் பாலாஜி வெளியே வரட்டும், அவரோட சேர்த்து பார்த்திங்கன்னா இவரும் அவருக்கும் அமைச்சர் பதவி தந்துட்டு இவருக்கும் துணை முதலமைச்சர் பதவி தந்துடலாம்ன்ற எண்ணத்தில் தான் பார்த்திங்கன்னா ஸ்டாலின் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் காங்கிரஸ் கூட்டணி திமுகவோட உடைக்கலாம்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு பலன் தெரியல. காங்கிரஸோட கூட்டணி வச்சாலுமே பெரிய லெவலில் சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக தனிச்சு நின்றாலுமே இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசிகா திருமாவளவன் கட்சியும் பார்த்திங்கன்னா திமுக விட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுகவோட இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க வந்துட்டாங்க. காங்கிரஸில் இருக்க மூத்த தலைவர் என்ன சொல்கிறாங்க, திமுகவோட இருந்தால் தான் வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும், நம்ம வந்து தனித்து நிற்கணும்னா அது காமராஜர் காலம் வரைக்கும் தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிற்கணும்னா திமுக தயவு இல்லாமல் நிற்கவே முடியாது, திராவிட கட்சியை தயவு இல்லாமல் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு VKS Elangovan ஒரு தடவை வந்து மேடையிலே சொல்லியிருந்தார். ஆனால் நம்ம தெரியும் செல்வ பெருந்தகை பார்த்திங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிட்டார். தனித்து நிற்கணும், நம்ம வாக்கு வங்கி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணுன்ற மாதிரி. இப்போ அப்படி ரெண்டா பெரிய லெவலில் கும்பலையும் கூட்ட முடியாது. இப்போ ஒரு மீட்டிங்னாலே கும்பலை கூட்டுறதுக்கே பார்த்திங்கன்னா திணறிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சா பெரிய லெவலில் வாக்கு வங்கி கிடைக்குமா, சிறுபான்மை ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கிடைக்குமான்றதே சந்தேகம். அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்திங்கன்னா இப்போ காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வந்து அமைகிற பட்சத்தில் அது பெரிய லெவலில் பலன் தராது. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பலன் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை தரப்பு என்ன சொன்னிருந்தாங்க, கடைசி சிறுபான்மை ஓட்டு கிடைக்கிறதுக்காண்டி எங்களை விட்டு கூட்டணி விட்டு விலகி போனாங்க. 2024 எம்பி எலெக்ஷன் அப்போ கூட்டணியில் இல்லை, அப்போ எவ்வளோ ஜெயிச்சிங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா கேள்வி கேட்க, இப்போ சிறுபான்மை ஓட்டு கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பாஜக குழுந்திருக்கிறதா சொல்கிறாங்க இந்த கொங்கு பகுதியில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அதிமுக எக்ஸ் எம்எல்ஏக்களே பார்த்திங்கன்னா எக்ஸ் மினிஸ்டர்கள் வந்து திமுகவுக்கு வேலை பார்த்ததா சொல்கிறாங்க இந்த எம்பி எலெக்ஷனில். ஸோ இதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக போச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஜெகத் ரட்சனுக்கு 908 கோடி அபராதம் போட்டது, அது பார்த்திங்கன்னா தலைமை கண்டுக்கவே இல்லை. அது வந்து அவரோட சொந்த பிரச்சனை மாதிரி பார்த்திங்கன்னா தலைமையை ஒதுங்கிச்சான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. செந்தில் பாலாஜிக்கு வந்து ஒரு கை கொடுத்த மாதிரி வந்து ஜெகத் ரட்சனுக்கு கொடுக்கலையன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வர வச்சிருச்சு. செந்தில் பாலாஜி விஷயத்தில் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்வால்மெண்ட்டாக இருக்குது. ஸோ கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி மிகப்பெரிய லெவலில் வந்து இப்போ 2024 எம்பி எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். அவர் தான் எல்லா எலெக்ஷனும் ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா ஸ்டாலின் வந்துடுது. அதனால தான் பார்த்திங்கன்னா இவர் செந்தில் பாலாஜி விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.